அனைவருக்கும் இதயம் கலந்த வணக்கங்கள். Welcome to learn history with Divya channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா சமஸ்காராஸ். சோ சமஸ்காராஸ் அப்படிங்கிறதுனா என்ன, அதனுடைய வகைகள் என்னென்ன அப்படின்ற மாதிரி நம்ம பார்ப்போம். சோ டோட்டலா பாத்தீங்கன்னா நாற்பதுக்கும் மேல சமஸ்காராஸ் வந்து இருக்கு. அதுல ரொம்பவே முக்கியமானது சிக்ஸ்டீன் தான். அந்த சிக்ஸ்டீனும் இன்னைக்கு நம்ம பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சமஸ்காராஸ் அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, மனிதனுடைய வாழ்நாளில் பல்வேறு காலகட்டங்களில் அவன் செய்யக்கூடிய ரிச்சுவல்ஸ், இந்த சடங்கு சம்பிரதாயம் எல்லாம் சொல்லுவோம் இல்லைங்களா? சோ இந்த மாதிரியான விஷயங்களை தான் நாம் சமஸ்காராஸ் அப்படின்னு சொல்லி சொல்றோம். Dharmashastra describe samskaras as rituals marking important stages of life. There were forty ceremonies which covered the whole life of a man from his conception to his death, performed by the Aryan community. Among them, sixteen samaskaras were considered as major. அதாவது தர்மசாஸ்திர நூல் வந்து சொல்வது போல மனிதனுடைய ஒவ்வொரு வாழ்க்கையினுடைய படிநிலையிலும், ஓகேங்களா, மொத்தமா நாற்பது சமஸ்காராஸ் வந்து பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. அந்த மனிதனுடைய கரு உருவாகிற அந்த ஸ்டேஜ்ல இருந்து அவனுடைய இறப்பு வரைக்கும் இருக்கிறதான காலகட்டத்துல ஒவ்வொரு ஸ்டேஜ்லயும் அந்த மனிதனுக்கு செய்யப்படும் சடங்குகளும் சம்பிரதாயங்களும் தான் இந்த சமஸ்காராஸ் என்று அழைக்கப்படுகிறது. சோ இதை செய்தவர்கள் யார் பாருங்க, ஆரியன் கம்யூனிட்டி தான் இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்றாங்க. அண்ட் then பாத்தீங்கன்னா இதுல சிக்ஸ்டீன் சமஸ்காராஸ் தான் அவுட் ஆஃப் ஃபார்ட்டில மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. சோ இப்ப இந்த சிக்ஸ்டீன் சமஸ்காரத்தை நான் இங்க லிஸ்ட் அவுட் பண்ணிருக்கேன். கர்ப்பதானால இருந்து ஸ்டார்ட் பண்ணி பும்சவானம், சீமந்தம், ஜட்டகாரமம் இந்த மாதிரி அப்படியே லைனா வந்துட்டு லாஸ்டா அந்தியேஷ்டி அப்படின்னு சொல்லிட்டு அது வரைக்குமா இருக்கக்கூடியதுதான் இந்த சமஸ்காராஸ். இதுல அந்த லாஸ்டா இருக்கக்கூடிய இந்த சமஸ்காரம் தான் நம்மளுடைய இறப்பின் பொழுது செய்யக்கூடிய சடங்கு. ஓகேங்களா? சோ இது நம்ம ஒன் பை ஒன்னா இன் டீட்டெயிலா பார்ப்போம். கர்ப்பதானம் அப்படிங்கிறத நம்ம கர்ப்பாலம் பானம் அப்படின்னு சொல்லலாம், கர்ப்பாலம் பானம் அப்படின்னும் சொல்லலாம். சோ இத வந்து நம்ம கன்செப்ஷன் அப்படின்னு சொல்லி சொல்றோம்.
வெல்த் ஆஃப் the உம், அதாவது டபிள்யூஓஎம்பி, அந்த கரு வந்துட்டு உருவாகுது இல்லைங்களா? அந்த கரு உருவாகிறதே ஒரு பெரிய வெல்த் இல்லைங்களா? சோ இந்த மாதிரி ஒரு கருவினுடைய உருவாக்கத்தை தான் நம்ம கர்ப்பா கர்ப்பதானம் அப்படின்னு சொல்லி அழைக்கிறோம். Pre conception ritual that ensures the birth of healthy offspring is called as கர்ப்பதானம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பும்சவானம். பும்சவானம் அப்படிங்கிறதுனா ஆஹ் ஒரு தாய் வந்து ஒரு மூணாவது மாதம் அவங்க வந்துட்டு பிரெக்னன்சியின் பொழுது அவங்களுக்கு வந்து ஒரு மேல் சைல்டு தான் பிறக்கணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணக்கூடிய ஒரு சடங்கு தான் இந்த பும்சவானம். அடுத்தது சீமந்தம். சீமந்தம் பாத்தீங்கன்னா பேபி ஷவர் செரிமனி இன்னைக்கு அளவுல கூட நம்ம வந்து அது பண்ணிட்டு இருக்கோம். ஒன்பதாவது மாதம் வந்துட்டு அந்த சடங்கு வந்து பண்ணுவாங்க. இந்த குழந்தையினுடைய ஆரோக்கியமா அது பிறக்கணும், அந்த சைல்டு பர்த் அப்போ அந்த மதருமே நல்ல ஒரு சேஃப்டியா டெலிவரி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணக்கூடிய ஒரு சடங்கு தான் இந்த சீமந்தம். அண்ட் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஜடகர்ம ஜட்டகர்மம். சோ ஜட்டகர்மம் அப்படிங்கிறதுனா நம்ம குழந்தை வந்து பிறக்கும் இல்லைங்களா? சோ அந்த டைம்ல ஆஹ் குழந்தையினுடைய ஃபாதர் பாத்தீங்கன்னா அந்த தேனை வந்துட்டு தேன் நெய் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து குழந்தையினுடைய ஆஹ் நாக்குலயோ இல்ல உதடலையோ வந்து தடவி விடுவாரு. சோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஜட்டகர்ம ஜட்ட ஜட்டகர்மம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுற ஒரு சமஸ்காரம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நாம நாமகர்ணம். சரிங்களா? நாமகர்மம் அப்படின்றது குழந்தைக்கான பேரை வைக்கும் ஒரு செரிமனி. அபிஷியல் நேமா டிக்ளேர் பண்ணுவாங்க, ரிவீல் பண்ணுவாங்க. அண்ட் நிஷ்கிரமானம் அப்படின்றதுனா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா முதன் முதல்ல அந்த குழந்தைய வந்து வீட்டில இருந்து வெளியே எடுத்துட்டு போற ஒரு விஷயம் வந்து நடக்கும். ஆஹ் குழந்தைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு நான்கு மாதம் நான்காவது மாதத்துக்குள்ள போகும்போது பேரண்ட்ஸ் வந்து முத முதல்ல அந்த குழந்தைய வீட்டுல இருந்து வெளியே வந்து அழைச்சிட்டு போவாங்க. அன்னப்பிரசனம் அப்படிங்கிறதுனா என்னன்னு பாத்தீங்கன்னா முதல் முதல்ல அந்த குழந்தைக்கு உணவு வந்து கொடுக்கறது தான் இந்த அன்னப்பிரசனம். அதாவது ஃபர்ஸ்ட் டைம் அந்த பேபிக்கு ஒரு சாலிடான ஃபுட்டை வந்து கொடுக்கறது. அண்ட் கூடக்கர்ணம் அப்படின்றது பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் அந்த குழந்தையினுடைய ஒரு ஹெட் ஆஹ் இருக்கு இல்லைங்களா? சோ தலையில இருக்கக்கூடிய அந்த முடிய பாத்தீங்கன்னா ஷேவ் பண்றது. சோ இந்த கூடக்கர்ணம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஒரு பியூரிபிகேஷன் ரிச்சுவலா கருதப்படுது. இதை வந்து பாத்தீங்கன்னா முண்டன் சன்ஸ்கர் அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. அண்ட் ஃபர்ஸ்ட் பர்த்டே வரத்துக்கு முன்னாடியே அந்த குழந்தைக்கு வந்து மொட்டை அடிப்பாங்க. இதைதான் நம்ம கூடக்கர்ணம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அண்ட் காரண வேதம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா நம்ம வந்து காது குத்துவோம் இல்லைங்களா? சோ அந்த ஒரு ரிச்சுவலை தான் நம்ம வந்து காரண வேதம் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கோம்.
ஆண் குழந்தையாக இருந்தா அந்த காது குத்துற அந்த ஒரு செரிமனில முதலாவதா அவங்களோட ரைட் சைட் காதை தான் வந்து குத்துவாங்க. இதையே பெண் குழந்தையா இருந்தா முதலாவதாக லெஃப்ட் சைட்ல இருக்கக்கூடிய இயரை தான் வந்து க்ளோஸ் பண்ணுவாங்க. அண்ட் வித்யாரம்பம் அப்படிங்கிறதுனா என்னன்னா பிகினிங் ஆஃப் the study, சரிங்களா? ஒரு ஐந்து வயது இருக்கும் போது விஜயதசமி வரும் இல்லைங்களா? சோ அந்த ஒரு அக்கேஷன்ல பேரண்ட்ஸும் டீச்சரும் சேர்ந்து அந்த குழந்தைய வந்து முத முதல்ல இந்த அரிசியில எழுத வைக்கிறது, இந்த மாதிரியான ரிச்சுவல்ஸ் தான் இன்னைக்கும் கூட வந்து நடைமுறையில இருக்கு இல்லைங்களா? சோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா உபநாய உபநயனம் உபநயனம் அப்படின்றத பாத்தீங்கன்னா நம்ம ஜனோய் அப்படின்னு சொல்லுவோம், ஜேஏஎன்ஓஐ, சரிங்களா? சோ சாக்கர் த்ரெட் இனிட்டேஷன் செரிமனியா நம்ம இதை வந்து வச்சிருக்கோம். அதாவது பாத்தீங்கன்னா இதை வந்து நம்ம இரண்டாவது பிறப்பு அப்படின்னு கூட நம்ம சொல்லுவோம். ஆஹ் ஒரு பூநூல் அணிவிக்கிற ஒரு செரிமனி தான் இந்த உபநயனம், ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பரிசுத்தம். பரிசுத்தம் அப்படிங்கிறத நம்ம வேதாரம்ப சன்ஸ்காரா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சோ அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு செரிமனி. வேதங்கள், உபனிஷதங்கள், அப்புறம் வந்து தர்மிக் ஸ்கிரிப்சர்ஸ பத்தி படிக்க ஆரம்பிக்கிற அந்த வேத ஆரம்பி வேதத்தை படிக்க ஆரம்பிக்கிறோம் பாத்தீங்களா? அதனால இந்த வேத ஆரம்பம், சரிங்களா? சோ அப்படி ஒரு செரிமனி தான் இந்த பிரசார்த்தம். நெக்ஸ்ட் வந்து கேசந்தம். கேசந்தம் பாத்தீங்கன்னா ஆஹ் கேஷ் அப்படின்னா பொதுவா ஹேர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அண்ட் ஆண்ட் ஏஎன்டி அடுத்த இது இருக்கு இல்லைங்களா, அப்படின்னா எண்ட். ஆஹ் அதாவது முத முதல்ல ஒரு பையன் வந்துட்டு அவனுடைய டீனேஜ்ல இருப்பான், ஒரு சிக்ஸ்டீன் இயர்ஸ்ல இருக்கும் போது முத முதல்ல அந்த பையனை ஷேவ் பண்ணுவாங்க இல்லைங்களா? சோ ஃபர்ஸ்ட் தடவை ஷேவ் பண்றதுதான் இந்த கேசாந்தம். அதுவே பெண்களாக இருந்தா அவங்களுடைய முதல் முதல்ல வரக்கூடிய மென்ஸ்ட்ரல் சைக்கிள்ல தான் நம்ம இந்த இடத்துல வந்து குறிப்பிடுறோம். அண்ட் சாமவர்தனம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஸ்நானா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு இன்னொரு ஒரு பெயர் உண்டு. முதல் முதல்ல ஒரு ஸ்டூடெண்ட் வந்து கிராஜுவேஷன் முடிச்சுட்டு அந்த குருகுலத்துல இருந்து வெளியில வந்து அடுத்தது அவன் வந்து திருமணத்துக்கு வந்து தயாராவான், அதாவது கிரகஸ்தாசிரமத்துக்கு தயாராகுவான். A person readiness to enter கிரகஸ்தாசிரமம் is called as uh, சாமவர்த்தனம், சரிங்களா? அடுத்தது விவாகம். சோ படிப்பு முடிச்சுட்டு வந்துட்டான், நெக்ஸ்ட் வந்து அந்த பீப்புளுக்கு வந்துட்டு விவாகம், மேரேஜ் செரிமனி பண்ணுவாங்க இல்லைங்களா? அடுத்தது லாஸ்டா அந்திஷ்டி. சோ இத பாத்தீங்கன்னா அந்திய கிரியா அப்படின்னு சொல்லுவாங்க. லிட்ரல் மீனிங் பாத்தீங்கன்னா லாஸ்ட் சாக்ரிஃபைஸ், ஓகேங்களா? சோ சமஸ்காராஸ் அப்படின்றது பியூரிஃபிகேட்டரி ப்ராசஸ். அண்ட் இதுல வந்து ஃபார்ட்டி சமஸ்காராஸ் இருக்கு. அண்ட் மேஜரா இருக்கக்கூடிய இந்த சிக்ஸ்டீனை தான் நம்ம இப்ப இங்க பார்த்தோங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இது வந்து யூஜிசி நெட்ல கேட்கப்பட்ட ஒரு கேள்வி.
அண்ட் நெக்ஸ்ட் இப்போ
So U G C NETல பாத்தீங்கன்னா which which of the following samskaras were performed before birth அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதனுடைய ஆன்சர் பார்த்துக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட் வந்து இதுவுமே ஒரு அரேஞ்ச் the following மாதிரி தான், எந்த சமஸ்காராஸ் வந்து முதல்ல இருக்கும், எந்த சமஸ்காராஸ் அடுத்தது வரும்ன்ற மாதிரி நீங்க அரேஞ்ச் பண்ணி இந்த ரெண்டுத்துக்குமான ஆன்சர் உங்களுக்கு தெரியுன்ற பட்சத்துல நீங்க கமெண்ட் செக்ஷன்ல இதுக்கான ஆன்சரை வந்து போடுங்க. அண்ட் இந்த ரெண்டுமே பாத்தீங்கன்னா யூஜிசி நெட்ல டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் டிசம்பர்லயும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஆகஸ்ட்லயும் கேட்கப்பட்ட கேள்விகள். Thanks for வாட்சிங் this video. உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பா உங்களோட ப்ரிப்பரேஷனுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். Thanks a lot for வாட்சிங் and keep commenting your answers. Thank you.